வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் இலங்கைக்கு நேர்கிழக்கில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இலங்கையில் அம்பாறைக்கு நேர்கிழக்கில் சுமார் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. மேலும் திருகோணமலைக்கு தென்கிழக்கில் அறுநூற்று நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் காற்றழுத்த தாழ்வு பகுதி மையம் கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வட மேற்காக வேகமாக தமிழகத்தை நோக்கி வர இருக்கிறது. டிசம்பர் பதினேழாம் தேதி அல்லது டிசம்பர் பதினெட்டாம் தேதி அதிகாலைக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து இலங்கைக்கு வடக்கு புறமாக நிலை கொண்டிருக்கும். மேலும் இந்த நிகழ்வு நாளை டிசம்பர் பதினேழாம் தேதி இலங்கைக்கு நேர் வடக்குப்புறமாக வந்த பிறகு மீ மேலும் வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து இந்த நிகழ்வு வடமேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் கிழக்கு பகுதி வங்கக்கடலில் ஒரு வலிமையான கடல் நீரோட்டம் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த வழித்தடத்தை அடைந்த பிறகு இந்த கடல் வெப்ப நீரோட்டம் வழியாகவே வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தமிழகம் ஊடாக பயணிக்குமா அல்லது சென்னை அருகே மிக நெருக்கமாக வந்து மீண்டும் விலகி வடக்கு நோக்கி விலகிச் செல்லுமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இந்த நிகழ்வு பெரும்பாலும் இந்த நீரோட்டம் வழித்தடத்திலே வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சற்று தீவிரமடைந்து அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து வடமேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது வங்கக்கடலில் இருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி டிசம்பர் பதினேழாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், இந்த நிகழ்வு வட மாவட்டங்கள் வழியாக தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி அரபிக்கடல் நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது இந்த நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கும் வெப்ப நீரோட்டம் வழியாகவே வடக்கு நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் மிக நெருக்கமாக வந்து விலகிச் சென்றால் கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த நிகழ்வு தமிழகம் ஊடாக பயணிக்குமா அல்லது தமிழகம் ஒட்டியுள்ள கடல் வெப்ப நீரோட்டம் வழியாகவே பயணிக்குமா என்பது பொறுத்திருந்து பார்ப்போம். இன்று டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய மணி நேரங்களில் இன்றும் மதிய நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இரவு நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கும் மதியம் மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இரவு நேரங்களில் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கும்பகோணம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்கும் நேரத்தில் மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக இரவு நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களுக்கும் இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மேற்கு பகுதி. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி லேசான மிதமான மழை, தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று டிசம்பர் பதினாறாம் தேதி. நாளை டிசம்பர் பதினேழாம் தேதி சென்னைக்கு லேசான மிதமான மழையாக நாள் முழுவதும் தொடர் மழையாக சாரல் மழை, தூறல் மழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மேலும் மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், கும்பகோணம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல் புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் பதினேழாம் தேதி. மேலும் மதியத்துக்கு பிறகு ஆங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வேலூர், காஞ்சிபுரம், மதுராந்தகம், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கு மதியம் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் மதிய மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி, வேளாங்கண்ணி இந்த இடங்களுக்கும் மதியம் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் மதிய மாலை நேரங்களில் ஆங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஒரு சில இடங்களில். மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினேழாம் தேதி சென்னையை பொறுத்தவரை நாள் முழுவதும் தொடர் மழையாக லேசான மிதமான மழையாகவும் மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் பதினேழாம் தேதி. அதேபோல் தென் மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும், தென்காசி மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேலும் தேனி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் பதினேழாம் தேதி. டிசம்பர் பதினெட்டாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை முதல் நாள் முழுவதும் தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கு தொடர்ந்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களுக்கு விட்டு விட்டு மழை கிடைத்தாலும் சென்னையை பொறுத்தவரை தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதியம் மாலை நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கும் மழை முன்னேறி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், மேலும் கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் மாலை இரவு நேரங்களில் முன்னேறி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மேலும் கும்பகோணம், நெய்வேலி, சீர்காழி, மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் டிசம்பர் பதினெட்டாம் தேதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை இரவு நேரங்களில். மேலும் தொடர் மழை என்பது சென்னை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை பொறுத்தவரை தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினெட்டாம் தேதி மாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, புதுச்சேரி இந்த இடங்களுக்கு மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் டிசம்பர் பதினெட்டாம் தேதி மாலை நேரங்களில். மற்ற மாவட்டங்களுக்கு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆழ்ந்த மன்னிக்கணும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் மாலை நேரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி. டிசம்பர் இருபதாம் தேதி நிகழ்வு சற்று வடக்கே நகர்ந்திருக்கும் என்பதால் மதிய மாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் ஆங்கங்கே ஆங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் இருபதாம் தேதி. டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழ்வு மேலும் வடக்கே நகர்ந்துவிடும் என்பதால் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தமிழகத்தில் மிக நெருக்கமாக வந்து தமிழகம் கடல் கரையோரமாகவே வடக்கு நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி அரபிக்கடல் நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தமிழகம் ஊடாக பயணிக்குமா அல்லது தமிழகம் தரையை தொட்டுக்கொண்டு வடக்கு நோக்கி பயணிக்குமா என்பது பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இந்த நிகழ்வு வங்கக்கடலில் டிசம்பர் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை நிலை கொண்டிருக்கும் என்பதால் தமிழகத்தில் வங்கக்கடலில் இலங்கைக்கு கிழக்கு பகுதி உருவாகும் வளிமண்டல சுழற்சி தாமதம் அடைகிறது. இந்த நிகழ்வு கரையை கடந்த பிறகு வளிமண்டல சுழற்சி உருவாகி தமிழகம் நோக்கி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வேகமாக தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணித்தால் அந்த நிகழ்வு டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வளிமண்டல சுழற்சி உருவாகும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இந்த நிகழ்வு தொடர்ந்து வங்கக்கடலிலே நிலை கொண்டிருக்கும் என்பதால் வளிமண்டல சுழற்சி உருவாக தாமதம் ஏற்படுகிறது. தமிழகத்தில் இப்போது வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வால் காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழகத்தில் இன்று முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்குமே இந்த நிகழ்வால் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் ஏற்கனவே மழை சற்று குறைவாகவே கிடைத்துள்ளது. இந்த நிகழ்வு ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இந்த நிகழ்வும் விலகிச் செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தமிழகம் ஊடாக பயணித்தால் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தமிழகம் ஊடாக பயணிக்குமா அல்லது விலகிச் செல்லுமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இப்போது வங்கக்கடலில் இருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.